அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் உட்பகை இன்று அதிகார தொகுப்பாக வருகிறது. இதில் 10 குறட்பாக்களில் உட்பகை ஏன் தோன்றக்கூடாது, அப்படி தோன்றினால் அதனால் என்னென்ன கெடுதல்கள் வரும் என்பதை ஐயன் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். முதல் குறள்: நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னாசையின். நிழலும் நீரும் அதிகப்படியாக இருந்தால் அதனாலும் கெடுதல் வரும். அதுபோல் தம் சுற்றத்தார் ஆயினும் அவர்கள் கெடுதல் செய்தாலும் தீங்கு செய்தாலும் தவறு செய்தாலும் அது தவறுதான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது முதல் குறள். அடுத்த குறள்: வாள்போல் பகைவர்க்கு அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. கத்தியைப் போன்று வாழை போன்று கூர்மையான பகைமை கொண்ட ஒரு பகைவரை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவனை நீ வெற்றி கொன்று விடலாம் பல யுக்திகளின் மூலமாக. ஆனால் உனக்கு உறவினர் போலவே இருந்து கொண்டு உன்னுடனேயே வாழ்ந்து கொண்டு உனக்கு பகையாளியாக இருக்கிறான் அல்லவா, அவனை பார்த்து நீ பயப்பட வேண்டும். ஏனென்றால் நீ ஏமாறும் சமயம் பார்த்து அவன் உன்னை ஒழித்து விடுவான் அப்படிங்கிறது இரண்டாவது குறள். மூன்றாவது குறள்: உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து மட்பகையின் மானத்தெறும். ஒரு குடும்பத்தில் ஒரு அமைப்பில் உள்ள மற்றவர்களிடம் ஏற்பட்டுள்ள உட்பகையை பார்த்து பயந்து அல்லது அதற்கு முன்னேற்பாடு செய்து கொண்டு உன்னை நீ காத்துக்கொள்ள வேண்டும். தவறினால் ஒரு மண்பாண்டம் செய்யும் பொழுது ஒரு கத்தி எப்படி அந்த மண்பாண்டத்தினுடைய கழுத்தை சரியாக அறுக்கிறதோ அது மாதிரி அதுபோல் நீ தளரும் நேரம் பார்த்து உன்னையும் அந்த உட்பகை அழித்துவிடும், தவறாமல் அழித்துவிடும். அதனால் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது மூன்றாவது குறள். நான்காவது குறள்: மண்மானா உட்பகை தோன்றின் மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். மனதிற்குள் மாறுபாடு மாட்சிமை இல்லாத அந்த உட்பகை தோன்றினால் அது இனத்திற்குள் மாட்சிமை இல்லாத மாண்புகள் இல்லாத பலவிதமான குற்றங்களையும் தம் இனத்துக்குள் ஏற்படுத்திவிடும். அதனால் நீ உட்பகையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும். உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். உறவு முறையில் உள்ளவர்களிடம் உட்பகை தோன்றினால் அது இறக்கும் வரைக்கும் இறக்கும்படியான துன்பங்கள் பலவற்றையும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்க வேண்டும் இருக்கும். அதனால் நீ உட்பகையிலிருந்து உன்னை காத்துக்கொள்ள வேண்டும்.
ஒன்றாமை ஒன்றியார் கண்படில் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு குடும்பத்தினிடம், ஒரு அணியினிடம், ஒரு அமைப்பினிடம், ஒரு குழுவினிடம், ஒரு நாட்டினிடம், ஒரு இனத்தினிடம் ஒன்றாமை, ஒரு பிரிவு ஏற்பட்டு மனம் ஒன்றுபட்டு வாழாமல் அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு எல்லா காலத்திலும் அழியும்படியான துன்பத்தை தரும். மீண்டும் அவர்கள் ஒன்றாக இணைதல் என்பது மிகவும் அரிது. அதனால் உட்பகையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஐயன் சொல்றார். அடுத்த குறள், செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. ஒரு குடும்பத்திற்குள் உட்பகை ஏற்பட்டு விட்டால் எப்படி ஒரு கூஜாவினுடைய மூடியிருப்பது போல் தோன்றினாலும் அது ரெண்டும் ஒன்றாக இணைந்து இருப்பதில்லை, தனித்தனியாகத்தான் இருக்கிறது. அதுபோல உட்பகை உற்ற குடியும் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது ஒன்றாக தோன்றினாலும் அதில் மாற்று கருத்துக்கள் ஏற்பட்டு பகை ஏற்பட்டு அந்த குடி நிச்சயமாக அழிந்துவிடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். அடுத்த குறள், அறம் பொருது பொன்போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. ஒரு பொன்னை அறுக்கும் அறம் எப்படி அதை பொன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அதை சேதப்படுத்துகிறதோ, அதனுடைய வலிமையை குறைக்கிறதோ, அதுபோல் ஒரு குடும்பத்தில் உள்ள உட்பகையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்பத்தில் உள்ள வலிமையை குறைத்துவிடும். அந்த குடும்பம் வலிமையற்றதாகி போய் எளிதாக பகைவரிடம் வீழ்ந்துவிடும். அதனால் உட்பகை கூடாது என்கிறார் ஐயன் இங்கே. எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. எள்ளின் பகுதி அளவுக்கு ஒரு உட்பகை ஏற்பட்டிருந்தாலுமே கூட அந்த உட்பகையும் ஒருவருக்கு கெடுதலைத்தான் தரும், அழிவைத்தான் தரும் என்று வள்ளுவர் சொல்றார். உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்பொடு உடன் உரைத்தற்று. உடன்பாடு இல்லாமல், ஒத்த கருத்துக்கள் இல்லாமல் வாழ்பவனுடைய வாழ்க்கை என்பது ஒரு குடிசைக்குள் ஒரு பாம்பினுள் இருப்பதை போன்று எப்பொழுதும் ஒரு பயத்தை தரும், எப்பொழுதும் அந்த அழிவை தரும். அதனால் உட்பகையிலிருந்து உம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று 10 குறட்பாக்கள் ஐயன் அருமையாக சொல்கிறார். இகல் என்னும் குறட்பாக்களில் ஒரு மாறுபாடு மனதிற்குள் ஏற்படுவதை சொல்லியிருப்பார் அந்த அதிகாரத்தில். இந்த அதிகாரத்தில் அந்த மாறுபாடு என்பது மிக அதிகப்படியாகி ஒன்றாக வாழும் மனிதர்களிடம் உட்பகை தோன்றுகிறது. வெளியிலிருந்து வரக்கூடிய பகை என்பது வேறு, ஒன்றாக வாழும் மனிதர்களிடம் உட்பகை ஏற்படுவது என்பது வேறு. இது அதைவிட மோசமானது. அதனால் இதிலிருந்து உம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நம்மை பார்த்து எச்சரிக்கிறார். எப்படி உட்பகை தோன்றாமல், இகல் தோன்றாமல் நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உட்பகை தோன்றினால் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் விலகி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ஐயன் மிக அற்புதமான இந்த 10 குறட்பாக்கள் சொல்கிறார். இதற்கு பலரும் பின்னூட்டங்கள் அளித்திருக்கிறீர்கள். அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நித்ராலய வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதமலை, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.